பருத்தி ஒரு திரைப்படம். அதாவது குரு ஏ இவர் பாரதிராஜாவுடைய உதவியாளர், நீண்டகால உதவியாளர். அவர் பையன் மனோஜ் பாண்டியனுக்கும் நீண்டகால உதவியாளர். அப்படி வந்து கம்பன் வீட்டு கைத்தையே கவி பாடும் பொழுது பாரதிராஜா கூட இருந்தவங்களுக்கு அந்த செய்ய வேண்டிய ஒரு அந்த தன்னை அதில் இருந்து அதுக்காக தான் அங்கே போய் சுற்றிட்டு இருக்காங்க. அவர்கிட்ட கற்றுக்கொண்டதையும் பெற்றுக்கொண்டதையும் ஒரு திரைப்படமாக ஆக்க முயற்சிக்கிறாரு குரு ஏ. ஆமாங்க. கதை என்னங்க? ஒரு வழக்கமாக பாரதிராஜா ஒரு கிராமத்தில் ஒரு பையன் இருக்கான், சின்ன ஒரு விடலை பையன். அது அவனுக்கு வேலை என்னென்னா, இந்த இப்போ சிக்கன் மட்டன்லாம் ஒரு இது போகிறோம்ல, அவன் கடையில் வாங்கிட்டு வந்து விற்கிறான். அதை மாதிரி எல்லோரும் கூட ஒரு நட்புறவாக இருக்கிறாங்க. அவனை எல்லாருமே ஒரு பாசமாக பண்ணுறான். ஒரு விகல்பம் இல்லாமல் எல்லாரும் அவனை பயன்படுத்துகிறார்கள். இதில் பயன்படுத்தும் பொழுது அவர் நல்ல கிட்டத்தட்ட மாதுள்ள அந்த நீர்க்குமிழி மாது மாதிரி நாகேஷ் மாதிரி அவரை பயன்படுத்துகிற மாதிரி பயன்படுத்துகிறார்கள். அங்கே ஒரு மதி என்ற ஒரு பெண், அந்த ஊர் பஞ்சாயத்து போர்டு பிரசிடெண்ட்டு, ஆதிக்க சாதியின் மகள். ஆனால் அவர் ஆதிக்க சாதியாக இருந்த போதிலும் மனிதாபிமானம் மிக்கவர், ஜாதிய கொடுமைகளுக்கு எதிரானவர். அவர் கூட பிறந்த அண்ணன் ஜாதி தான், வேறு எதுவுமே இல்லை. இது ஒரு பக்கம். இவர்கள் இருவருக்கும் ஒரு காதலா நட்பா, அது விடலை போகிற கல்யாணம் காதல் இதெல்லாம் இல்லை. அந்த நட்பையும் காதலையும் எவ்வளோ ஒரு எல்லாருமே இப்போ சின்ன பிள்ளை பச்சை பிள்ளை போய் யூகேஜி எல்கேஜிக்கு வர போக மாட்டுறது. அந்த எங்களுக்கு வந்து இந்த பொண்ணு தான் அது கூட இருக்கணும், அது கூட தான் படிக்கணுங்கிறான். அதுக்கு பேர் காதலா உன் நட்பு தெரியல. அப்படிதான். அதுபோல் இந்த பெண் வந்து இருக்கும்போது இந்த பையனுக்கு அப்பா அம்மா இல்லை, அந்த பொண்ணு வந்து பெரிய ஆதரவு காட்டுகிறார். அப்போது ரொம்ப அந்யோன்யமாக பண்ணும்பொழுது நிறைய பேர் போட்டு, இதில் குறிப்பாக என்னென்னா, பள்ளியில் ஒரு ஆசிரியர்கள் கல்வி எதற்காக நிறைய நாகரிகங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். நிறைய ஜாதிகள் வந்து அந்த பள்ளிக்கூடத்தில் இருக்கக்கூடிய அந்த இந்த வாத்தியார் இருக்கிறாங்கல்ல, அவங்க தான் கிளப்புறான்னு பல தென் மாவட்டங்களில் பிரச்சனையெல்லாம் வந்திருக்கு. சொந்த ஊரில் வேலை வாங்கணும், வாங்கிட்டு வர வேண்டியது எதுக்கு? பொண்டாட்டிக்கு உடம்பு சரியில்லை, அப்பாவுக்கு உடம்பு சரியில்லை, காப்பாற்றணும் வாங்கிட்டு வர உட்காந்துக்கிட்டு அங்கே ஜாதி மேட்டரை கிளப்புறது. அரசியல்வாதிகள் விட்டுறாங்க. காரணம் என்னென்னா, அவர் சார்ந்த ஜாதிகள் ஓட்டு போடணும்ல, அதுக்காக விட்டுறாங்க. அதை எப்படியெல்லாம் மிஸ்யூஸ் பண்ணுறாங்கிறது காமிக்கிறாங்க. அதனால அழகாக சொல்லியிருக்கிறார். நான் ஒரு விட்டு போட்டிருக்கோம், பார்த்துக்கலாம். அது இது இல்லைன்னா பாருங்கள். அப்போது காப்பிரைட் இல்லைன்னா அதை எப்போ என்னால் கட் பண்ண போகிறோம். அதில் ஒரு பள்ளி ஆசிரியர் அவர் எப்படியெல்லாம் ஒரு ஜாதியை வந்து மாணவர்களுக்குள்ளே விதைக்கிறாரு, நஞ்சை விதைக்கிறாருங்கிறத சொல்லி அதை கண்டிக்கக்கூடிய ஒரு சமதர்ம சமுதாய ஒரு பஞ்சாயத்து ஆதிக்க சாதியை சேர்ந்த சமுதாய பண்ணுறாரு. இவர் விளிம்பு நிலை சாதியா இல்லை தாழ்த்தப்பட்டவரானு காண்பிக்கவில்லை, ஒரு மேட்ரு. அது மாதிரி அந்த படுபாவி அந்த ஜாதி இவருடைய அண்ணன்காரன் என்ன பண்ணால், தன் பையன் காதலிச்ச பொண்ணைய அந்த நண்பர்களை விட்டு ரேப் பண்ண வச்சு அப்புறம் அந்த பையனே ஜாதி வெறியில் பையனே கொலை பண்ணக்கூடிய அளவுக்கு கொண்டு போகிறாங்க. கொண்டு பண்ணுறாரு, விஷம் கொடுத்துக்கோ. ஏன்னா அவர் ஜாதி தான் முக்கியமாக. நிறைய பேர் அங்கே அவுடேட்டடில் இருக்காங்க. அந்த பெற்றோர்கள் யாரும் பெண்ணை பெற்றோர்களோ பிள்ளை பெற்றோர்களோ ஜாதியை பற்றி யோசிக்கிறதே இல்லை. பக்கத்தில் இந்த ஓசிட்டி இந்த சுற்றி புறம்போக்கோ சுற்றிட்டு கிடக்கும் பாருங்க, அதுவும் ஏற்றி விட்டு போகிறது. ஓசிட்டி குடிக்கிறதுக்காக பார்பர் ஷாப்பில் டீயிலே உட்காந்துட்டு, ஏன் அது எப்படி நம்ம ஜாதியை விட்டு விட்டு போகிறது போயா அப்படின்னு ஒரு பெண்ணு என்ன பண்ணான்னா தஞ்சை மாவட்டத்தில் சொன்னாங்க. என் பையனை விதவையாக இருந்து பண்ணும் பொழுது பண்ணாங்க, படித்த பையன் அவன்டா பார்த்தீங்க இன்றைக்கி ஜாதி தூக்கிட்டு வந்துட்டீங்கன்னு சொன்னாங்க. இது கதைக்கு அதுக்கு சம்மந்தம். இது போல் இந்த கதை இருக்கிறது. மொத்தத்தில் இந்த திரைப்படத்தை யார் யார் பார்க்கலாம்? இளைஞர்கள், இந்த ஜாதி வெறியோடு இருப்பவர்கள், ஜாதியே வேண்டான்னு இருக்கிறவங்க, சமதர்ம சமுதாயத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்று திட்டமிடக்கூடிய மனிதர்கள் இந்த படத்தை பார்க்கலாம். எல்லாரும் போய் பார்க்கலாம். இது என்னாச்சுன்னா பாரதி ராஜாவுடைய வார்த்தைகள்ல இருந்தான். பாரதி ராஜா சொல்கிறாரு, கூடவே இருந்தான். அதை ஆரம்பிக்கிறாங்க, அதையும் கொஞ்சம் பார்த்துருங்களேன். ஓகேவா? வாழ்த்துக்கள்.
சொல்லி வளர்த்துக்கிட்டு இருக்கேன். இதை மீறி அது மனசுல நஞ்ச வளர்த்த. அடி பெண்ணே, அடி பெண்ணே, நான் வாழும் காலம் சொந்த பந்தம் நீ.